இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் சரவண பவாய, ஓம் சக்தி. முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய. கலியுகத்தில் இறையாண்மைய, மெஞ்ஞானத்தை, உயர் ஞானத்தை, உண்மையான இறை நெறிய, இறையாண்மைய சொல்லிக் கொடுக்க இறைவனே அமர்ந்த தலமாக ஒட்டுமொத்த ஞானியர்களின் தலைவன் அகத்திய பெருமான் அமைத்த அற்புதமான தலமாக திருமுருகன் 27,000 கோடி லோகங்களின் ஆற்றலாய் ஆறு படையும் ஒன்றா கூட்டி மருதமலையும் ஒன்றா இணைச்சி ஒரே விட அமர்ந்த தலமாக சொல்லப்படுது, சபையாக சொல்லப்படுது, ஆசானா சொல்லப்படுது. பரந்தாமன் 10 அவதாரங்களையும் தாரை வார்த்து கொடுத்து, அவர் எடுத்த 10 அவதாரங்கள் இருக்குல்ல, தாரை வார்த்து அப்படின்னா அந்த அவதாரங்களோட ஆற்றல்கள் இங்கே யுகமாற்ற பணிக்கு துணை நீக்கி, காவலா நீக்கி, கருணையோட அனுகிரகம் கொடுத்து நீக்கி, வந்தவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அற்புத வரம் கொடுத்து நீக்கி, பரந்தாமனும் கல்கியா இங்கே சித்தனுக்குள்ளே இணைஞ்ச நிலையாக சொல்லப்படுது. அது போதாதுன்னு, அது காணாதுன்னு, அதற்கு மேலே ஆற்றல் வேணும் அப்படிங்கிறதுக்காக சத்தியநாராயண அவதாரம், அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்ட வரங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை, அத்தனை ஜீவராசிகளையும் காத்தரலக்கூடிய ஒரு நிலை, கருணை வடிவமாக நாராயண பெருமான் இருந்து அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு அவதாரம். ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த சத்தியநாராயண அவதார ஆற்றலையும், அதாவது சத்தியநாராயணனாவும் சித்தனுக்குள்ளே இருந்து சிவசபையில் வலம் வரக்கூடிய சூட்சமத்தில் அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அன்னையர்கள்லாம் அருள் சபையை சூழ்ந்து அங்கங்கே இருக்கக்கூடிய அன்னையர்களோட ஆற்றல்கள்லாம் ஆசி வழங்கி அனுகிரகம் கொடுக்கக்கூடிய நிலை. பாலதிரிபுர சுந்தரி சித்தனுக்குள்ளே இருந்து வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தலம், அற்புதமான சபை. முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சிவலிங்கமாக அமர்ந்த தலம். இயல்பில் சூட்சமத்தில் சித்தனுக்குள்ள சித்தனே சிவலிங்கமாக அமர்ந்த தலம் இது. இப்போ ரொம்ப விஷயங்கள், ரொம்ப உயர் இறை சூட்சமங்கள் நடந்துக்கிட்டு வர்றத சபை அப்படின்னு தேவர்கள் சித்தர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இதுவரைக்கும் வந்து யாருக்கும் கொடுக்கப்படாத யுகம் தோன்றிய காலங்கள்ல இருந்துன்னு சொல்லப்படுது, யுக யுகமாக சொல்லப்படுது. யாருக்கும் இது மாதிரி ஒரு ஆற்றல் ஞானிகள், யோகிகள், மகான்களுக்கு யாருக்கும் ஏன் அவதாரம் எடுத்த இறை அவதாரங்கள் எடுத்திருக்கு, அந்த அவதாரங்களுக்கு கூட இப்படி ஒரு ஆற்றலை கொடுத்தது இல்லை. இது அவ்வளோ பெரிய சித்து. அஷ்டமா சித்தெல்லாம் சும்மா அது அதையெல்லாம் தாண்டிய சித்து இது. இங்கேருந்து எல்லையில் எங்கே இருக்கக்கூடிய சீடர்களையோ இயக்குகின்ற ஒரு நிலை, அவங்களுக்குள்ளே போய் அவங்க சுழிமுனை வாயிலாக அவங்கள மேன்மைப்படுத்தி, உயர்வுபடுத்தி, உன்னதப்படுத்தி, அவங்களோட குண்டலினி ஆற்றலை பெருகச் செய்து, உயரச் செய்து, உன்னதமாக தவ நிலைக்குள்ளே அவங்கள சிவநிலைக்குள்ளே உட்கார வச்சு, இங்கேருந்து சித்தனோட உயர் சூட்சமத்தில் அந்த நூல் இறைகணங்களையெல்லாம் அமர வைத்து ஆசி உரைக்கின்ற அற்புதமான நிகழ்வு இதுவரைக்கும் எங்கேயும் நிகழ்ந்தது இல்லை, நிகழப்போகதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே யுகத்தை மாற்றதுக்கு 27,000 கோடி லோகங்கள் இருக்கான் முருகப்பெருமானுக்கு. அது இந்த சபை மூலமாக, இந்த நூல் மூலமாக தான் அந்த ரகசியங்கள் வெளிப்பட்டிருக்கு. 27,000, 27 14 லோகங்கள்னு சொல்கிறோம்ல, அதையும் தாண்டி 27,000 கோடி லோகங்களுக்கு முருகப்பெருமான் மன்னனாக அமர்ந்து மன்னனாக முடிசூடி உட்கார்ந்த தலம் இது. முடிசூட்டப்பட்டு சிவபெருமானால், அம்பாளால், முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களால் முடிசூட்டி யுகத்தை மாற்றதுக்கு திருமுருகன் அமர்ந்த தலம். யுகலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஆறுபடை ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஆறுபடையோட மருதமலையும் சேர்த்து அத்தனை ஏழுபடை ஆற்றலையும் ஒன்றா வச்சு உட்கார்ந்த தலம் முருகப்பெருமான். அவர் தான் பிரபஞ்ச மன்னனா முடிசூடி இங்கிருந்தான் சித்தர்கள் ஆட்சி மலரணும் மலரணும்னு மலரணும் மலரும்னு சொன்னாங்கல்ல, அந்த நிலை இங்கிருந்தான் தொடங்கி அவர் இந்த சபையில் இந்த சித்தன் மூலமாக தான் யுகத்தை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அமர்ந்த தலம். அப்படி இன்னும் என்னமோ இன்னும் என்ன என்ன சொல்ல முடியாத அளவுக்கு நீண்டுக்கிட்டே போகுது இங்கே உள்ள ஆற்றல்கள். அப்போ யுகத்தை மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்கே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அங்கங்கே விதைக்கப்படுது, எல்லைகள் தோறும் விதைக்கப்படுது சீடர்கள் மூலமாக. இயல்பில் உள்ள சீடர்கள் இல்லாமல் சூட்சமத்துலேயும் சீடர்கள் அங்கங்கே இருந்து நூலை தாங்கி வராங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் இல் சபைகள், கிளை சபைகள் அமைத்து அதன் மூலமாக வந்து தர்ம யுகத்தை மலர செய்யக்கூடிய பணி இங்கிருந்து நடக்கு. அதுக்கு தான் இவ்வளவு வல்லமையான ஆற்றலையும் வளமையான செழுமையான நிலைகள், இன்னும் சொல்லப்போனால் ஜீரணிக்கவே முடியாத நிலைகள்லாம் இந்த சித்தனுக்குள்ளே நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ப முடியாத நிலைகள்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த கலியுகத்தில் இப்படி ஒரு நிலை இறை அவதாரமாக சொல்லப்படுது. 11,000 யுகமாக தவம் இருந்த சிவமகாவாலை சித்தன் சித்தனாக வெளிவந்த தலமாக சொல்லப்படுது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் சிவமும் ஹரியும் சேர்ந்த நிலையாக சிவமகாவாலை சித்தனை சொல்லப்படுது, அகத்தியமாக சொல்லப்படுது, திருமுருகனாக சொல்லப்படுது. இப்படி விஷயங்களெல்லாம் ஏன் நம்ப முடியாத விஷயங்கள் ஆனால் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் சீடர்கள் உணர்ந்தாங்க. சீடர்களாக இல்லாதவங்களும் உணர்ந்து வர முடியாமல் இருக்காங்க பல எல்லைகளில். அங்கேருந்து வழிபட்டு அங்கேருந்து சபையை உணர்ந்து சபையோட ஆற்றலை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு வராங்க. அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை அனுபவிச்சுட்டு வராங்க. ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்னா யுகமாற்றத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் இங்கே சபை தொடர்பாளர்களுக்கு தெரியும். யுகமாற்றம் எப்படி அது மீண்டும் மீண்டும் சொன்னப்பட மாதிரி ஒரு சின்ன இடத்துலேருந்து ஒரு சின்ன எல்லையிலேருந்து ஒரு சின்ன சிறுவனால் எதுவுமே அறியாத ஒரு நிலையில் இருக்கிற ஒரு மாந்தனால் எப்படி முடியும்னா அது இறை சூட்சமம். ஒருத்தனால் முடியாத விஷயங்கள் கிடையாது. 1000 பேர் உருவாக்கப்பட்டு 1,00,000 பேர் 1 கோடி பேராக உருவாக்குற நிலை தான். ஏன்னா யுகம் வந்து ஒரே நாளில் ஒரே வருடங்களில் ஒரு காலகட்டங்களில் மாறக்கூடிய நிலை இல்லை. எல்லா இடங்கள்லையும் யுகமாற்றம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது சூட்சம நிலையை வந்து இங்கேருந்து இந்த அவதார நிலையில இருந்து வெளிப்படுறதா சொல்லப்படுது. சித்தர்கள், தேவர்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய ஞானிகள், யோகிகள், மகான்களெல்லாம் அந்த பணி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மக்களை நெறிப்படுத்த, வழிப்படுத்த, வளமைப்படுத்த, செழுமைப்படுத்த, செம்மைப்படுத்த, உயர்வுபடுத்த, மாற்று வேற்று நிலைகள்லாம் வேண்டாத நிலைகள், தீ நிலைகளைத்தான் மாற்று வேற்று அப்படின்னு சொல்ல, வேறுபட்ட நிலைகள், மாறுபட்ட நிலைகள்லாம் மாற்று வேற்று நிலைகள்னு சபையில் சொல்லப்படுது. அந்த நிலைக்குள்ளே இருந்து அவங்கள இறை நிலைக்குள்ள, இறை அனுக்கிரக நிலைக்குள்ள, ஆசீர்வாத நிலைக்குள்ள, இறைத்தன்மையோட, இறையோட, இறையா இறையே நீதான் அப்படிங்கிற நிலையில சொல்லி ஒவ்வொரு சீடர்களையும் அந்த இறைத்தன்மையோட, சித்த நிலையோட, சிவநிலையோட வளம் வைக்கக்கூடிய நிகழ்வை தான் இங்கே சித்தர்கள் தேவர்களும் இவ்வளோ ஆற்றலை கொடுத்த சபையிலேருந்து சொல்லிட்டு வராங்க.
இதற்கு உன்னதமாக உயர்வாக இன்னும் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு இந்த உரை இந்த எளிமையான உரையில், ஏன்னா சத்தமாக போட்டு சொல்லதோட எளிமையாக போட்டு ஏற்றமாக சொல்லதுனால உங்களுக்கு சிந்தைக்குள்ளே போகும் அப்படிங்கிறதுனால தான் நூலோட சாராம்சத்தை சுருதியை கம்மி பண்ணி சத்தத்தை கம்மி பண்ணி உங்கள் சிந்தைக்குள்ளே போகணும்னு சொல்லப்படுது. அதில் எல்லா சீடர்களையும் வசப்படுத்தணும், எல்லா சீடர்களையும் சிவசபையோட நோக்கி வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவங்களுக்கு முதல்ல அனுகிரகங்கள் கொடுத்து அவங்க இகலோகத்தில் இருக்கக்கூடிய இடர்களை இன்னல்களை எல்லாம் அதிகாலையில் நடக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கக்கூடிய அந்த கோமாதா பூஜையில் கலந்துக்க வச்சு அதன் மூலமாக அவங்க வினை நிலைகளை குறைச்சி அவங்க நான் நிலையை அவங்களோட சுயத்தன்மையை நான்கு எங்கள் அகம்பாவம் ஆணவ நிலையெல்லாம் தவிர்த்து இறை நிலையை தன்னிலையாக கொண்டு நிற்கும்போது, பணிவு நிலையோடு நிற்கும்போது இறை அனுகிரகங்கள் அந்த பூஜைகள் வாயிலாக அந்த காட்சிகளின் வாயிலாக அங்கங்கே இருந்து இந்த தொலைபேசி மூலம், அந்த கைபேசி மூலமாக, அந்த காணொலி மூலமாக பார்க்கின்ற நிலைகள் மூலமாகவும் அகற்றப்பட்டு அவங்களுக்கு அனுகிரகங்கள் சூட்சமத்தில் வழங்கப்படுது. அதுக்கு எடுத்துக்காட்டு சித்தனோட தரிசனம் அங்கங்கே போய் சீடர்கள் பார்க்காங்க. அது சீடர்கள் பார்க்காங்கங்கிறத வேற்று நிலைகளில் உள்ள, அதாவது சபை தொடர்பு இல்லாதவங்களுக்கு தெரியாது. சீடர்கள் அதை உணர்ந்து உயர்ந்து வராங்க. இங்கே சபையில் இடர்களில் இருந்து, துன்பங்களில் இருந்து, துயரங்களில் இருந்து, வினைகளில் இருந்து விடுதலை அடைஞ்சு உயர் ஞானம் அடைஞ்சு வராங்க. தானே இறை அப்படிங்கிற நிலையை உணர்றதுக்கு உண்டான பயிற்சிகள் இங்கே அளிக்கப்படுது சித்தர்களால், தேவர்களால். எந்த தன்மையில் இருந்த போதும், சதுர்வேதங்கள் படிக்காத போதும், அந்த இந்த நிலைகளை பற்றி ஒன்றும் தெரியாத போதும், அவதார சூட்சமங்களை பற்றி அறியாத போதும் எளிமையாக இங்கே கற்றுக்கக்கூடிய ஒரே சபை தான் இந்த சபை. இதற்கு சாட்சியாக எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த நூல் பகிர்றதும் அதில் ஒரு உயர் சாட்சி. யாருக்கும் கொடுக்கப்படாத நூல், யுக யுகமாக யாரோட கரங்களில், ஏன் சிவபெருமானோட கரங்களில் கூட இல்லைன்னு சொல்லப்படுற நூல். ஏன்னா சிவமே முதல் முறையாக ஆற்றலாக ஆயுதமாக நூலாக வந்திருக்கார். ஒவ்வொரு அவதார நிலைகளுக்கும் ஒவ்வொரு ஆயுதமாக வந்த மாதிரி இந்த நிலையில் வந்து சித்தனுக்கு வந்து ஆயுதமாக வந்து சிவபெருமானே வந்த நிலை தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அந்த நூலை தான் இப்போ வந்து எல்லாரும் பயிற்சி எடுத்துக்கிட்டு வராங்க. அதற்கு சித்தனை சிவசபையை நம்பி ஆகணும். சித்தனுக்குள்ளே இருந்து நூல் வருது அப்படிங்கிறத நம்பி ஆகணும். இது தனக்காக, தன் புகழுக்காக, அந்தஸ்துக்காக, தன்னோட ஆசாபாசங்களுக்காக, தான் உயர்வடையதுக்காக இந்த நூல் கிடையாது, யுகமாற்றத்திற்காக அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல சிந்தைக்குள்ளே ஏற்றி சிவத்தை நினச்சி, சிவமகா வாலை சித்தனை நினச்சி, அகத்தியனை நினச்சி அரும்பெரும் ஆற்றலாய் அமர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த கணங்களை எல்லாம் ஒரே நாமமாகி அகத்தியனோட நாமத்தை சொல்லி அதுக்கு பிறகு சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே வரையில் இறைநூல் உங்களுக்குள்ள உங்களோட வினை நிலைகளெல்லாம் வேறறுத்து உங்களோட சரணாகதிக்கு உங்களோட முதல் நிலையில் முழு நிலையில் வச்சு சபையை அடிபணிஞ்சு நிற்கும்போது யுகமாற்றத்துக்கு நான் இறை பணி செய்வேன், இறை சபையோடு இணைஞ்சிருப்பேன், இறை சித்தனுக்கு துணையாக நிற்பேன் அப்படிங்கிற நிலைக்காக உங்களுக்கு நூல் வழங்கப்படுது. அதை முதல்ல எல்லாரும் கருத்தில் கொண்டு அந்த தன்மையோடு அமர்ந்து அதிகாலை வேளையில் நீங்கள் வந்து நூலை நினைக்காம நீங்கள் தவம் இருக்கையில் நூல் உங்களுக்குள்ளே போகக்கூடிய நிகழ்வு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வராதவங்கள் பொறுமையாக இருங்க. எல்லாருக்கும் நூல் வந்துடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இறை சபையோட அனுக்கிரகங்கள் உங்களுக்கு நூலாக உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு வருது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு தவம் இருக்க சொல்லுது வைக்கிறது எல்லா விஷயங்களையும் நீங்கள் கேட்டு வரும்போது அதற்குண்டான தன்மைகள் உங்கள்கிட்ட பரவி வரதை, தரிசனம் பார்த்து வரதை, உங்கள் குடும்பங்கள் வந்து நல்ல வழியில் சுபிச்சம் அடைஞ்சு வரதை, இடர்கள் இன்னல்கள் தகுத்து வரதில் உங்களுக்குள்ள ஒரு இறை புரிதல் உணர்த்தப்பட்டு வரதை, இறைஞானம் உணர்த்தப்பட்டு வரத நிலைகளை சபைக்கு உண்மையாக உயர் நிலையில் சபையை முதல் நிலையில் வச்சு முழு நிலையில் பயணப்படுறத எல்லா சீடர்களும் அறிஞ்சு வாராங்க. அறிஞ்சு அது மாதிரி அதே நிலையில் நிற்கக்கூடிய எல்லாரும் அந்த நிலைக்கு வரக்கூடிய அனுகிரகத்தை சபை கொடுக்கு. எளிமை, மிக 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 எளிமையாக இறைத்தன்மையை ஒருத்தனுக்குள்ளே உருவாக்குது. இறை ஞானத்துக்குள்ள ஒரு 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 ஜீவனை கொண்டு வருது. இப்படி பாதைகளில் வந்து சித்தர்கள் மீண்டும் மீண்டும் பயணப்பட்டு வராங்க. இதற்கு இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலை இப்போ வந்து பிரதானமாக எல்லா இடங்கள்லையும் வெளிவர வைக்கணும் அப்படிங்கிறது இறைவனோட ஆணை. ஆணைங்கிறதோட இறைவனோட இச்சை, அவா, எல்லா விஷயமும் அதுதான். அது அகத்திய பெருமான் முன்னிறுத்தி செல்லுதாரு. அது சிவமகா வாலை சித்தனை ஒரு உயர் சூட்சமமாக வச்சு அவனுக்குள்ளே இருந்து இயங்கக்கூடிய நிலை இருக்குது. அதனால் இந்த எல்லையில், இந்த வழிமுறையில், இந்த நெறிமுறையில், இந்த உயர் நம்பிக்கையில் இருக்கையில் இறை நூலானது எல்லாருக்குள்ளேயும் பகிரப்படும். நூல் ஒரு இரு வார்த்தைகள் வந்தவுடனே ஆணவ கூத்தாடி அற்புத கூத்தெல்லாம் ஆடக்கூடாது. ஏன்னா நூல் வந்து பிரபஞ்சத்திற்கான நூல். அந்த நூலை வந்து உயர்வாக பயணப்படுத்தும் போது உங்களை உயர்வடைய செய்யும். அது சித்தன் ஆற்றலால் வருது, சிவசபையோட ஆற்றலால் வருது அப்படிங்கிற மட்டும்தான் நம்ம தான் நூல் வந்து உயர்வடையும். பிரபஞ்சத்தில் எங்கேயோ இருந்து வருது, ஏதோ ஒரு மூலையிலிருந்து வர்றது கிடையாது. பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கருவி சிவமகாவாலை சித்தன். அவன் வந்து அவனோட ஆசான் அகத்திய பெருமான். அகத்தியரோட நாமத்தை சொல்லி சிவமகாவாலை சித்தன் நாமத்தை உரைக்கையில் இருவரும் ஆற்றலும் எல்லா ஆற்றலும் சேர்ந்த ஆற்றல் தான் சிவமகாவாலை சித்தன் அப்படிங்கிற நிலையை களத்தில் கொண்டு நம்மளும் அந்த நிலைக்கு உயர வேண்டும், சித்தனோட அனுகிரகத்தை பெற வேண்டும், சிவசபையோட அனுகிரகத்தை பெற வேண்டும் அப்படிங்கிற நிலையில் நிற்கிறது தான் நூல் உங்களுக்கு வந்து உயர்வாக வெளிப்படும், உன்னதமாக வெளிப்படும், உயர் யுக மாற்றத்துக்கும் அது பயன்படும். மற்றபடி நீங்கள் நூல் வந்த உடனே ஆணவ நிலைகளில் நூலை சித்தன் அந்த வேறு வேற்று மாற்று நிலைகள்னால் அதுதான். நம்ம நாளைக்கு அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், அப்படி செஞ்சிடலாம், இப்படி செஞ்சிடலான்னா அது நூல் இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு பயன் அளிக்காது. அப்புறம் அது படிப்படியாக உங்களை விட்டு அகன்று நிற்கும், தள்ளி நிற்கும். அப்படிங்கிற நிலையில் நூலை உயர்வாக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும், தன்னால் ஆன்ற யுக மாற்றத்திற்கு அடுத்தவங்களை நல்வழிப்படுத்தணும், நெறிப்படுத்தணும். அதற்கு சித்தனுக்கு, சிவசபைக்கு, சிவ பிரபஞ்சத்துக்கு யுகமாற்றத்துக்கு துணையாக இருக்கணும். அப்படிங்கிற நிலையில தான் எல்லாரும் நூலை படிக்கணும். ஏதோ நூலில் தவம் இருந்தோம், சித்தன்ட்ட ஏதோ ஏமாற்றி நூலை வாங்கிட்டு சிவபெருமான்ட்ட வாங்கின மாதிரி வாங்கிட்டு ஓடிட்டோம், அங்கே போய் அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னா அது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அந்த நிலைக்குள்ளே இருந்து நூலையும் அந்த நிலைக்குள்ளே ஆள் மன அடி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் நூல் யாருக்கும் வராது. அப்படிங்கிற நிலையில் இருந்து யுகமாற்ற பணிக்கு பிரபஞ்ச சபையோட சித்தனோட சிவமகா வாலை சித்தனோட பணியாற்றணும். நம்மளும் ஞானம் அடையணும், நம்மளும் சித்த நிலை அடைஞ்சு உயர்நிலை அடையணும். எல்லாருக்கும் இல்லறத்தில் இருந்துக்கிட்டே அதை நல்லறமாக மாற்றி மனைவி மக்களோட அத்தனை செல்வ நிலைகளையும் பெற்று அத்தனை ஐஸ்வர்ய நிலைகளையும் வந்து வாங்கக்கூடிய நிலையை சிவசபை படிப்படியாக சீடர்களுக்கு கொடுக்கும். அதாவது தாமரை இலை நீர் போல அப்படின்னு இருக்காங்க, பற்றியும் பற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில சீடர்கள்லாம் அமர்ந்து இது மனைவி மக்களை விட்டுட்டு வரணும், குழந்தைகள்லாம் வெறுத்து வரணும், வியாபார நிலைகள் செய்யக்கூடிய தொழில்கள் தான் வெளிப்பட்டு வரணும் அப்படிங்கிற நிலை சித்த சபையில் கிடையாது. எல்லா நிலைக்குள்ளையும் இருந்து எல்லா நிலைகளையும் பெற்றுக்கிட்டு யாருக்கும் துன்பம் இல்லாமல் யாருக்கும் துயரம் இல்லாமல் இறைநூலை பயிற்சி பண்ணுங்க. இறைநூலோட பயிற்சி தான் இப்போ சித்த சபையோட டார்கெட்டாக இருக்குது. அதாவது அதோட இறைவனோட இச்சையாக இருக்குது. இறைநூல் எல்லாருக்கும் வரணும், பெருகணும். எல்லைகள் தோறும் அங்கங்கே இல் சபைகள், கிளை சபைகள், இறைநூல் நாங்கும் சீடர்கள் பெருகணும். அதுதான் இறையோட, அதான் கலியுகத்தை மாற்றி தர்ம யுகமாக இறை சபை பயணிக்கக்கூடிய நிலை. சூட்சமத்தான் நடந்துட்டு வந்தாலும் இயல்பில் இந்த நிலைகள் வந்து சிவசபையில் இருந்து முன்னிறுத்தப்படுது, முதன்மைப்படுத்தப்படுது, முக்கியத்துவம் படுத்தப்படுது. அதனால் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் நூல் வந்துடணும்னு கிடையாது. அங்கங்கே வரக்கூடிய நூலுக்கு உதவி செய்து அற்புதமாக வந்து எல்லாருக்கும் நூல் வரணும். அந்த நிலையில் வந்து ஒவ்வொரு நூல் தாங்கும் சீடர்கள் அமையணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளை மாதிரியே நூல் வந்து எல்லாருக்கும் வரையலாம். ஏன்னா இப்போ ஒரு சித்த சபை ஒரு இடத்துல இருந்து செயல்படுறதுன்னா என்னடா கடவுளுங்காங்க, நூலுங்காங்க, இறை நூலுங்காங்க, யுகத்தை மாற்ற போகிறேங்காங்க அப்படிங்கிற நிலை இருக்கும். அங்கங்கே கிளை சபையெல்லாம் பெருசடைஞ்சு சிவசபையோடு இணைந்து அற்புதமாக பணியாற்றி வரையில் ஒவ்வொரு எல்லைகளையும் வரையில் எல்லாருக்கும் அந்த இறை நம்பிக்கை. ஏன்னா எல்லாம் கலியுகத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் காமிச்சு வச்ச வேற்று மாற்று நிலைகளில் குருமார்கள் அவங்க பயணப்பட்டு போலி குருமார்களோட அந்த முகநிலைகளை கண்டு அவங்களோட பாதையை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சு கலியுகம் எங்கே யாரை நம்புது, எப்படி நம்புது, யாருக்கு உயர் குரு அப்படிங்கிறத கூட தெரியாமல் தத்தளிச்சு நிற்கல. இறைவனே குருவாக வந்து, இறைவனே நூலாக வந்து ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனாக அகத்திய பெருமான் வழி நடத்தி முதன்மை நிலையில் முழு நிலையில் முழுவதுமாக தன்னோட நாமத்தில் அற்புதமாக வழி நடத்தி வருகின்ற அற்புதமான சபையோட எல்லாரும் பயணப்பட்டு வந்து உயர்வாக பயணப்பட்டு வந்து வாங்க. ஒவ்வொரு இறை சபையோட நிகழ்வும் முதல் இடத்துல வச்சு பாருங்கள். சபையை வந்து முதல் இடத்துல வச்சு முழுவதுமாக சபையை நம்பி வரையில் அனைத்து அனுகிரகங்களும் உங்களுக்கு ஆசீர்வாத நிலைகளும் இறை சித்தர்களோட தரிசனமும் தெய்வங்களோட தரிசனமும் எல்லாம் அம்பிகையோட தரிசனமும் முப்பெரும் தேவிகளோட தரிசனமும் பாலதிரிபுர சுந்தரியோட தரிசனமும் எல்லாத்துமே வந்து சிவசபை தொடர்பாளர்கள் குழந்தைகள் முதற்கொண்டு அனுபவிச்சு வராங்கங்கிற விஷயம் உண்மை. அந்த நிலைக்குள்ளே யாவரும் வர்றதுக்கு இறை சபையோடு இணைஞ்சு பயணப்படுங்க. அதிகாலை நேரத்தில் மீண்டும் மீண்டும் வந்து கலியுகத்தில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது, நினைவுபடுத்திக்கிட்டே வேண்டியது இருக்குது. அங்கங்கே செல்லக்கூடிய மனநிலைகள், இகலோகத்தில் வரக்கூடிய கலியுகத்தில் வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களை கண்டு அந்த இறைநிலையை நோக்கி பயணப்படாத நிலையில தான், அந்த தர்ம சிந்தனையோட பயணப்படாத நிலையில தான், பிறருக்காக நம்ம வாழாத நிலையில தான் அத்தனை கஷ்டங்களும் நஷ்டங்களும், தர்மம் வந்து சரியாக செய்யாத நிலைகளை தான் அத்தனை கஷ்டமும் நஷ்டமும் நம்மளோட இல்லங்களை சூழ்ந்து உள்ளங்களை சூழ்ந்து உயர்வடைய விடாமல், ஒரு நிலையில் உயர்வடைஞ்சால் ஒரு நிலை உயர்வு இல்லாமல், அதாவது தனத்தில் உயர்வு இருந்தால் குணத்தில் உயர்வு இல்லாமல், அவங்களோட பாதையில் உயர்வு இல்லாமல், பாதை சரியான பாதையில் இல்லாமல், அதில் இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், எதிரிகளோட சூழ்ச்சிகள், கூட இருப்பவங்களோட நம்பிக்கை துரோகங்கள், இப்படி நிலைகள் எத்தனையோ வேற்று மாற்று நிலைகள் இல்லங்களுக்குள்ள சரியான புரிதல் இல்லாத பயணங்கள், எல்லா விஷயங்களுக்கும் நம்மளோட தர்ம சிந்தனை குறைஞ்சதான் காரணம். பிரபஞ்சம் கொடுத்த விஷயத்த நம்ம பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாருக்கும் கொடுத்து, நம்ம தாய் தந்தையர்களுக்கு கொடுத்து, அவங்களுக்குள்ளே இருந்து நம்மளுக்குள்ளே கொடுத்து கொடுத்துக்கிட்டே வர்ற பிரபஞ்சத்துக்கு கொடுக்காத தன்மையில் தான் அத்தனை நிலைகளும் வருது. அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்கும் போகையில் வாழ்க்கையை சுபிட்சம் இல்லாமல் ஒரு வெறுமையோடு வாழக்கூடிய நிலைகள், எல்லா நிலைகளும் உயர்வாக இருந்தும் ஒரு எங்கேயோ தனிமைப்பட்டு நிற்கக்கூடிய நிலைகள், இப்படியெல்லாம் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கல. இறைவனோட அனுகிரகத்தோட, இறைவனோட ஆசீர்வாதத்தோட, தர்ம சிந்தனையோட பகிர வேண்டும், கொடுக்க வேண்டும், அருள வேண்டும் என்கின்ற நிலையிலே இறை சபையோட பயணப்பட்டு வாங்க. இங்கே எல்லா சித்தர்கள் தேவர்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சித்த சபையை நோக்கி வணங்க வேண்டியதை ஒரே முறை தான் அப்படின்னு சொல்லி உயர்வாக வாங்க. இடர்கள் இன்னல்கள் வருவதெல்லாம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச நிலைகள், அதாவது இறையோட தொடர்பில் இருக்கிற அந்த அந்த வினை நிலைகள்லாம் வேற இருக்கப்பட்டு உயர் சுபிட்ச நிலைகள், உயர் அனுக்கிரக நிலைகள், உயர் ஆசீர்வாத நிலைகள், உயர் அமைதி, உயர் சாந்தம் அப்படிங்கிற நிலையெல்லாம் உங்களோட இல்லங்களை சூழும். உங்களோட வழி வழி வடிகின்ற கொடி நிலைகளுக்கு நற்புத்தியை கொடுத்து, நற்குணத்தை கொடுத்து, உயர்வான சிந்தனை கொடுத்து, உயர்வான பாதையில் பயணப்பட உங்களோட உயர்வான எண்ண நிலைகள், தவ நிலைகள், தர்ம நிலைகள் தொடையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அற்புதமான தருணம். அதிலே பொறுமையாக கேட்டு பொறுமையாக பயணப்படுங்க. இறை சபை போட தான் பயணப்படணும்னு இல்லை, இறைத்தன்மையோட இறை நிலையோட பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையோட வரும் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் இறையால் வருவதல்ல, அது நம்ம முற்பிறவிகள் செஞ்ச நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களோட அந்த நிலையில தான் இந்த ஜென்மங்கள்ல அது வந்துக்கிட்டு இருக்குது. அந்த விஷய போக்கிறதுக்கு உண்டான, அந்த விஷயங்களை போக்கிறதுக்கு உண்டான, அந்த நிலைகளை போக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை தான் சிவசபை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு, சித்தர்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் மூலமாக சித்தன் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற நிலையில உயர்ந்த நம்பிக்கையோட உயர் சபையில் பயணப்படுங்க. யாவரும் அப்பப்போ வரக்கூடிய சீடர்களுக்கு கூட, அப்பப்போ வரக்கூடிய உயர் சீடர்களுக்கு கூட, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சீடர்கள்னு சொல்லக்கூடிய சித்தனோட பயணப்பட்டுக்கிட்டு வர்றவங்களுக்கு கூட இடர்கள் இன்னல்கள் வரும்போது வாழ்க்கையில் வெறுப்பும் இறைமீறு நம்பிக்கையின்மை வரும். அதெல்லாம் படிப்படியாக படிப்படியாக குறைச்சி கொடுக்குற விஷயத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உயர்வடைறதுக்கு உங்களோட வினை நிலைகளை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உயர் புரிதலோட பயணப்பட்டவங்க உயர் தளத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அறியாதவங்க, புரியாதவங்க, ஒன்றுமே தெரியாதவங்களோட உயர் சரணாகதியில் இருக்கும்போது உயர் சித்தனோடு, உயர் சிவ சபையோடு, உயர் சிவ கணங்களோடு, பிரபஞ்சத்தோட இணைஞ்சு பயணப்பட்டு வாராங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்கும் அறிவிச்சாமல் இருக்கணும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நான் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லதுக்கு ரொம்ப இருக்குது. எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களையும் உணர்ந்த விஷயங்களை உணருங்கன்னு தான் சொல்ல முடியுமே தவிர உங்களை உணர வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் கூறி வந்தாலும் இறை சபையிலிருந்து உணர வைக்கக்கூடிய பணியை கூட எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றுமே புரியாது, எல்லாமே இறைத்தன்மைன்னு நீங்கள் சரணாகதியோடு நிற்கும்போது உணர வைக்கின்ற கூட உயர் ஞானத்தை சொல்லி கொடுக்கின்ற தலமாக இல்லாமல் உயர் ஞானத்தை உங்களை உணர வைக்கக்கூடிய தலமாகவும். ஏன்னா சொல்லுவாங்க, ஞானத்தை வந்து உணர வைக்க முடியாது, அதை வந்து சொல்லத்தான் முடியும், அதை மாதிரி சீடர்கள் பயணப்படணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அதையும் தாண்டி உங்களை ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லலை, உங்கள் ஞானத்தை கூட உணர வைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை எங்கும் இல்லாத நிலை இறை சபை, இறை சித்தனுக்குள் இருந்து, இறை பேராற்றலுக்குள் இருந்து, அற்புதமாக இறை பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்து, நீங்களும் பிரபஞ்சம் அப்படிங்கிறதுனால அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் அப்படிங்கிற நிலையில நீங்களும் இறைத்தன்மை தான். இறைத்தன்மை உங்களுக்குள்ளே இருக்குது. நம்ம செஞ்சுக்கிட்ட, நம்ம பார்த்த, கேட்ட, நம்ம உணர்ந்த விஷயங்களின் பால் நம்ம வந்து அந்த இறைத்தன்மையை செலவழிக்கும் போது, அதன்பால் நாட்டம் கொள்ளும் போது, அழிகின்ற விஷயன்பால் முடிவு இல்லாத அந்த ஆசையின்பால் வால் பிடித்து செல்கின்ற போது நம்ம இறைத்தன்மையில இருந்து வேறுபட்டு மாறுபட்டு நிற்கின்றோம். அந்த நிலையில்தான் நம்மளோட துன்பங்களும் துயரங்களும் அந்த அந்த நிலைகளுக்குள்ளிருந்து நம்ம செய்யக்கூடிய வேற்று மாற்று நிலையெல்லாம் வரக்கூடிய பாவசாவ நிலைகளுக்குள்ளே தான் நம்ம சிக்கி தவிக்கிறதே தவிர, நம்ம வந்து உயர்வாக புரியும் போது, உன்னதமாக புரியும் போது இறை நமக்குள்ளே விழித்தெழுந்து நாமா இறையாக இருந்து இறை நம்மந்தான் அதை உணரும்போது அப்போ உனக்குள் பார் கடந்து பார் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தி எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத சொல்லுற சபை தான் இது. ஆற்றலை சொல்லிக்க சபையிலிருந்து ஆற்றலை அப்போ கொடுக்கலையா அப்படின்னா அது கொடுக்கப்பட்டு வருது. கோமாதா பூஜைகள் மூலமாக, உயர் உபதேசங்கள் மூலமாக, நீங்கள் அதிகாலை இருக்கிற தவத்தின் மூலமாக, நீங்கள் முழு நிலையில் முதல் நிலையில் சபையை வச்சு நீங்கள் வணங்கி நிற்கும்போது, சபைன்னா சிவன் தான், வேறு யாரும் கிடையாது. சிவன் தான் பிரபஞ்சம்தான், வேறு யாரும் கிடையாது. அதுக்குள்ளே தான் அத்தனை ஆற்றல்கள் தங்கி இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் தான் அத்தனை விஷயங்களை தாங்கி இருக்கீங்க அப்படிங்கிறதும் உண்மையை இங்கே பைய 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 உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கு. ஓம் அகத்தீசாய நமக. உயர்வாக பயணப்படுங்க. உயர் நூலை தாங்கி நிற்கிறது சீடர்களுக்காக அதிகாலையில் சொல்லப்பட்ட இது இந்த உரையாக இருந்தாலும் இது எல்லாருக்கும் சபை சீடர்களுக்காக சொல்லப்பட்ட அற்புதமான உரையாக, சபையோட பயணப்பட்டு வர்றவங்களுக்கு சொல்லப்பட்ட அபூர்வ உரையாக, இறை உரையாக, இறை சித்த உரையாக, எளிமையாக எப்படி புரியணும் அப்படிங்கிறதுலையும் கூட சில நேரங்களில் சீடர்களுக்கு புரியாது. இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றும் அதில் ஒன்றும் இதில் ஒன்றும் எடுத்து வைக்கலை. சிவசபையோட உலகத்தில் பிரபஞ்சத்தில் உயர்ந்த சபை அப்படிங்கிறதுக்கு இது மாதிரி சித்துக்கள் புரிந்த சித்தர்களை இப்போ பார்க்க முடியாது. இறை நூலை பரவ வைக்கிற தன்மையில். ஏன்னா சித்தர்கள் இருந்திருக்காங்க, சிவத்தோட இணைஞ்சு இருந்திருக்காங்க. இருந்தாலும் இது சிவனே சித்தனா வந்த நிலைக்காக அகத்தியன் உள்ளமர்ந்து, அற்புதன் திருமுருகன் வந்து உள்ளமர்ந்து, பரந்தாமன் வந்து உள்ளமர்ந்து, ஒட்டுமொத்த தேவியர்கள் ஆற்றல்கள்லாம் உள்ளமர்ந்து சித்தனுக்குள் இருந்து செயல்படுகின்ற உயர் சபையா, உயர் சூட்சமா, இறை சூட்சமா, இறை சபையில இருந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இறை ஆற்றலோட சித்தனோட சிவசபையோட சங்கமிச்சு உயர்நிலை அடைய உயர் சீடர்களை வருக வருக என வரவேற்று, எனக்கு எதுக்கு சாமி அதெல்லாம், நான் எதுக்கு சிவமாகணும், நான் எதுக்கு அதாகணும், நான் எதுக்கு இதாகணும் அப்படிங்கிற அப்படிங்கிற மனோநிலை இருக்கிறவங்க உங்களோட இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், உங்களோட நிம்மதியின்மை, இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இறை சபையை நோக்கி வாருங்க அப்படின்னு சொல்லி, ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய சரவண பவாய, ஓம் சக்தி சிவமகாவாலை சித்த தேவாய நமோ நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஒட்டுமொத்த உயிராற்றலை தாங்கி நிற்கின்ற விக்னேச திருவடியை பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.